அன்பர்களே, நாம் இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், எதிரிகளிடமிருந்தும் துஷ்ட சக்திகளிடமிருந்தும் நம்மளை பாதுகாக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த கவச பிரயோக முறையை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்முடைய kali manthirigam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பொதுவாக இந்த மந்திரத்தை பற்றி நிறைய பேர்களுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. யாராவது ஒரு மாந்திரிகரோ இல்லை ஆன்மீகவாதிகளோ கொடுத்துருந்தா ஒழிய மற்றவர்களுக்கு இந்த மந்திரத்தை பற்றின ஒரு விழிப்புணர்வு கண்டிப்பாக இருந்திருக்காது. இந்த சக்தி வாய்ந்த மந்திர பிரயோக முறையை மட்டும் ஒரு நபர் சரியாக பண்ணாங்க அப்படின்னா அவங்க எதிரிகளை கண்டு அஞ்ச வேண்டாம். அதே போல் இந்த செய்வினையை வைக்கிறது, ஏவல் வைக்கிறது, பில்லி சூனியம் வைப்பாங்க அப்படிங்கிறத கண்டெல்லாம் ஒருபோதும் அஞ்ச வேண்டாம். கண் திருஷ்டி கேள்விப்பட்டிருப்பீங்க, இதை பார்த்தும் ஒருபோதும் அஞ்ச வேண்டாம். அதே போல் நம்மளை வழி நடத்துறதுக்கு ஒரு ஆள் இல்லை, எதில் போனாலும் தடங்களாக இருக்குது, அதை சொல்கிறதுக்கு இது செய் இது செய்யாதுன்னு சொல்கிறதுக்கு கூட ஆள் இல்லை, அந்த மாதிரியாக வருத்தப்படக்கூடியவங்க கூட இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணலாம். சரிங்களா? ஏன்னா இந்த மந்திரத்தை ஒரு நபர் கண்டினியூஸாக பிரயோகம் பண்ணும்போது தெய்வ சக்தி, அதான் அவங்களுடைய தெய்வ சக்தி இல்லை எந்த தெய்வத்து மேலே அவங்க விருப்பம் வச்சுருக்காங்களோ. ஏன்னா சில பேர்களுக்கு ஒரு சில தெய்வங்கள் மேலே அளவு கடந்த ஈடுபாடு இருக்கும். சரிங்களா? அப்போ அந்த மாதிரியான தெய்வங்கள் அவங்கள மானசீகமாக வழி நடத்தும். சரிங்களா? மானசீகமாக வழி நடத்துறது அப்படின்னா உங்களுடைய மனதிற்குள்ளேயே இதை செய், இது செய்ய வேண்டாம், அந்த மாதிரியான உணர்வுகளை உண்டு பண்ணி உங்களை கண்ட்ரோல் பண்ணும். சரிங்களா? நிறைய பேர்களுக்கு இது தானாகவே நடக்கும். சில பேர்களுக்கு இறந்து போனால் அவங்களுடைய உறவினர்களுடைய தாய் தந்தை தாத்தா பாட்டி இவங்களுடைய ஆன்மாக்கள் வழி நடத்தும். அவங்க மனசுக்குள்ளே இதை செய், இதை செய்யாத அப்படின்னு சொல்லும். சில நேரம் கனவுல சொல்லிட்டு போவோம், இது வேண்டாம், இது மாதிரி செய்ய, இது எப்படி செய்ய அப்படின்னு. அந்த மாதிரி இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணக்கூடியவங்களுக்கு தெய்வங்கள் வழி நடத்தும். அது மட்டும் இல்லாமல் காளிமாமுனி இந்த மந்திரத்தை பற்றின ஒரு சில விஷயங்களும் சுவடிகளில் சொல்லியிருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, இந்த மந்திரத்தை வாழை பரமேஸ்வரியை நினச்சி நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது, வாழை பரமேஸ்வரினா தெரியும் இல்லையா, சித்தர்களுடைய தெய்வம், சித்தர்களுடைய குலதெய்வம் அப்படியெல்லாம் சொல்லுவோம். இந்த வாழை பரமேஸ்வரியை இந்த மந்திரத்தை சொல்லி பிரயோகம் பண்ணும்போது ஏமனால் கூட உங்களை நெருங்க முடியாது. இந்த வாழை பரமேஸ்வரியானவள் வந்து உங்களை காத்து நிற்பா, யமன் கூட வந்து ஏமாந்து போவான் அப்படின்னு சுவடிகளில் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு அதிசக்தி வாய்ந்த மந்திரமாக இது சொல்லப்படுது. ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான். ஆனால் அது அதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஆலமரத்து அரச மரத்தோட விதை பார்த்திங்கன்னா ரொம்ப இத்தனிக்காண்டாக இருக்கும், மணல் போல் இருக்கும். ஆனால் அந்த மரம் முளைச்சி வந்தது அப்படின்னா மிக பிரம்மாண்டமாக இருக்கும் இல்லையா? அதே போல் தான் இந்த மந்திரம் ஒன்றுமில்லாத மந்திரம் மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப சிறிய மந்திரம் தான். இந்த அளவுக்கு சக்தியை தரக்கூடிய அந்த மந்திரம் என்ன அப்படின்னா, உதாரணத்துக்கு நீங்கள் காளியை வணங்குறீங்க அப்படின்னு வச்சுக்கிறோம். இந்த மந்திரத்தை எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்னா, ஓம் உங்கள் காளியுடைய பெயர், உங்கள் காளி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரீ அகோர காளி அப்படின்னு வச்சுக்கிறோம். ஓம் அகோர காளியே நம ஓம். சரிங்களா? ஓம் அகோர காளி நம ஓம். சரிங்களா? இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணணும். ஒரு சில பேர்களுடைய ஒரு விருப்பமான தெய்வம் கருப்பர் இருக்கும், இல்லை முனீஸ்வரன் இருக்கும், முருகர் இருக்கும். எந்த இதாக இருந்தாலும் பேரை மட்டும் அதில் சேர்த்துக்கோங்க. ஓம் முனீஸ்வரா நம ஓம், ஓம் கருப்பு சுவாமியே நம ஓம். இந்த மந்திரத்தை ஒரு நபர் கண்டினியூஸாக, சரிங்களா, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, கண்டினியூஸாக நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 100 முறை உங்களால் சொல்ல முடியுதுன்னா அடுத்த நாள் 10 முறை தான் சொல்ல முடியுதுனாலும் பரவாயில்ல. ஏன்னா இதுக்கு வந்து எண்ணிக்கை கொடுக்க கிடையாது சுவடிகள்லேயே. தொடர்ந்து பிரயோகம் பண்ணால் அப்படிங்கிற வார்த்தை தான் காளிமாமுனி சுவடிகளில் சொல்லியிருக்காங்க. இதை வந்து தவறாமல் பிரயோகம் பண்ணும்போது அப்படின்னு தான் சுவடிகளில் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? நாள் எண்ணிக்கையோ நாட்களோ சொல்ல கிடையாது. இப்படி இந்த மந்திரத்தை நாள் தவறாமல் தினந்தோறும் நீங்கள் வந்து சொல்லிட்டு வரும்போது அந்த எந்த தெய்வத்துடைய நினச்சி இந்த மந்திரம் நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த தெய்வத்துடைய அனுக்கிரகம் பரிபூரணமாக நிற்கும் அப்படின்னு, அந்த தெய்வம் உங்களை சுற்றி காத்து நிற்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ காளியை நினச்சி இந்த மந்திரத்தை தினந்தோறும் நீங்கள் சொல்லிட்டு வர்றீங்க அப்படின்னா அந்த காளியே பார்த்தீங்க அப்படின்னா உங்களை சுற்றி காவல் காப்பதாகவும் உங்கள் வீட்டு வாசலில் துணை நிற்பதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களை வழி நடத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? உங்களை வழி நடத்துறது அப்படின்னா உங்களுடைய மனதிற்குள்ளே இதை செய், இதை செய்யாத, இல்லை கனவுலையோ இல்லை மனசுக்குள்ளேயோ இதை செய், இதை செய்யாத, இதை செய்யலாம், இதை பண்ணலாம், இந்த மாதிரி உங்களை வழி நடத்தக்கூட சக்தியாகவும் அந்த தெய்வம் அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க.
இதெல்லாம் நான் வந்து கண்டிப்பாக பிரயோகம் பண்ணது தான். சரிங்களா? கை மேலே பலன் கொடுத்தது. சரிங்களா? பெரும்பாலும் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரியும், நான் கண்டிப்பாக பிரயோகம் பண்ணியிருப்பேன் அப்படின்னு. ஏன்னா சுவடிகள் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பெரும்பாலும் பிரயோகம் பண்ணுவேன். நான் வந்து அந்த சித்து வேலைகள் அந்த மாதிரியான விஷயங்கள் தான் நமக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அது மாதிரியான விஷயங்கள் தான் பெரும்பாலும் சோதித்து பார்க்க மாட்டேன். சரிங்களா? ஆனால் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் கண்டிப்பாக பயன்படுத்துவேன். அனுபவத்தில் கை கண்டது தான். சரிங்களா? ஆமாம், இதில் எந்த மாதிரி அறிகுறிகள் வரும், என்ன மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு தெளிவாக, ஏன்னா இதில் சொன்ன கால் விஷயம் எனக்கு அதை பிரயோகம் பண்ணும்போது எனக்கு நடந்த அனுபவங்கள் தான். சரிங்களா? ஆமாம், இந்த மந்திரத்தை சொல்லும்போது பார்த்திங்கன்னா சொல்லிட்டு கண்டினியூ பண்ணிக்கிட்டு வரக்கூடிய காலகட்டத்தில் அடிக்கடி உடல் செலுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அடிக்கடி உடல் செலுத்துக்கிட்டே இருக்கும். உங்கள் மனசுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் உங்களை வழி நடத்துகிற மாதிரி ஒரு உணர்வு தோணும் கொஞ்ச நாள் கழித்து. சரிங்களா? போக போக தான் அதை வந்து உணர்வீங்க. யாரோ ஒரு விஷயம் உங்கள் மனசு உங்களுக்கு ஒரு வேளை உங்கள் மனசு தான் இப்படி சொல்லுதோ அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஏதோ ஒரு விஷயம் இது வேண்டாம், இது பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி உங்களை வழி நடத்துகிற மாதிரி இருக்கும். அதே போல் ஒரு சில நேரங்களில் கனவுல உங்களை யாரோ கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிற மாதிரிலாம் கனவுகள் வரும். சரிங்களா? நீங்கள் ஆண் தெய்வம்னா ஆண் தெய்வம், ஆண் இது மாதிரி இருக்கும். பெண் தெய்வம்னா பெண் வந்து உங்கள் கையை பிடிச்சி எங்கேயோ கூட்டிகிட்டு போகிற மாதிரிலாம் கனவுகள் வரும். ஆமாம், ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரம். கண்டிப்பாக நீங்கள் பிரயோகம் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் பிரயோகம் பண்ணும்போது உடற்கட்டும் மந்திரம்லாம் ஏமாத்திரம், அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். சரிங்களா? ஆமாம், அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த மந்திரம். இதெல்லாம் அனுபவத்தில் கைகண்ட பிரயோகம் முறை. சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் பிரயோகம் பண்ணி பாருங்கள். ஒன்றும் இல்லை, ஓம் அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கடுத்து உங்கள் தெய்வத்துடைய பேரை சொல்லி நம ஓம். சரிங்களா? இதுதான். இதை வந்து நீங்கள் படையெல்லாம் போடணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. வீட்டில் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றி வச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். சரிங்களா? பொதுவாக இது மாதிரி மந்திரங்களை நீங்கள் பிரயோகம் பண்ணும்போது வீட்டில் சாம்பிராணி இல்லை ஊதுபத்தி இது மாதிரி நறுமணமான விஷயங்களை செஞ்சுட்டு அதன் பிறகு நீங்கள் இது மாதிரி தியான விஷயங்களை பின்பற்றுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய kalimanthirigam யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.